கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய வேத தியான ஒளிப்பதிவுகள், வீடியோக்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு அவைகள் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கின்றேன். கடந்த எபிசோட் 2 இருந்து நாங்கள் ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே இருக்கிற ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை தியானிக்க ஆரம்பித்தோம். ஒருவனை என்று ஏன் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்பாலிலே ஒருத்தி என்று ஏன் எழுதப்படவில்லை என்பதற்கான விளக்கத்தை எபிசோட் 3இலே, மூன்றாவது எபிசோடிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதாவது ரோமர் 8ஆம் அதிகாரம் 15வது வசனம் நமக்கு போதிக்கின்றது, நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை ரட்சிக்கப்படும் பொழுது பெறாமல், நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அடிமைகளாக இருந்தோம். நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய குமாரனின் ஆவியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான அந்த ஆவியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறதை பார்த்தோம். அதே நேரத்தில் ரோமர் 8ஆம் அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது, தேவன் நாம் ரட்சிக்கப்படும் பொழுது அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக, சாயல் என்று சொல்லும் பொழுது வெளியரங்கமான சரீரப்பிரகாரமான சாயல் அல்ல, நாங்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக எங்களுடைய குணாதிசயங்கள் அவருடைய குமாரனுக்கு ஒப்பாக மாற வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அதற்கு ஒப்பாக நாங்கள் மாறுவதற்காகவே எங்களை அழைத்திருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதே நேரத்திலே 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே 47வது வசனம் சொல்லுகிறது, முதல் மனுஷனானவன் மண்ணானவன், இரண்டாவது மனுஷன் வானத்திலிருந்து இறங்கி வந்த கர்த்தர் என்பதாக. இவைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்றேன். நாங்கள் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாறும்படிக்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதலாவது மனிதனையும் கூட ஆதாமை ஆண்டவர் தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபத்தின்படிதான் சிருஷ்டித்தார். ஆனால் முதலாவதாக அவனுடைய வாழ்க்கையிலே அவன் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் பிசாசினுடைய வஞ்சிப்புக்கு, பொய்யான காரியத்துக்கு கீழ்ப்படிந்தபடினாலே அவனுக்கு பின் வருகின்ற முழு சந்ததியுமே அவன் பாவத்துக்குள்ளாக கொண்டு வந்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி உண்டானால், எப்படி ஆதாம் தானே தவறு செய்தார், நாங்கள் தவறு செய்யவில்லை தானே, எப்படி நாங்கள் பாவத்திலே பிறக்கிறோம், எப்படி பாவ சுபாவம் எங்களுக்குள்ளே வருகிறது, எங்களை திருத்தலாம் தானே என்று ஒரு கேள்வி உங்களுக்கு ஏற்படலாம். அந்த கேள்விக்கான பதிலை என்னுடைய அடுத்த ஒளிப்பதிவிலே எபிசோட் 7 உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகிறேன். அதுவரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.